அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பள்ளிவாசலில் நுழைஞ்ச உடனே இது வந்து அந்த காலத்தில் இது என்ன ஹவுஸான்னு தெரியல. உலமாக்கள் உண்மையிலே வந்து இதை வந்து ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம். இது ஹவுஸாக இருந்துச்சுன்னா ஒன்று ஷாஃபி மதுஹபின்படி இந்த குல்லத்தையனுடைய அளவில் இதை ஹவுஸாக வச்சுருப்பாங்களான்னு தெரியல. உலமாக்கள் பார்த்து இதை ஒரு இப்படி இருந்திருக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். இதுதான் இப்படி இருக்குது. இப்படி இந்த பகுதி சுங்கநாதபுரத்துடைய பகுதியில் இந்த சிதிலமடைந்த பள்ளிவாசலுடைய உள்வாயில் இதெல்லாம் போன வழியெல்லாம் கூட காமிச்சிருந்தோம். அந்த பள்ளியில் சுங்கநாதபுரம் பள்ளிவாசலுடைய அந்த பள்ளி இதுதான் அந்த ஹவுஸுடைய பகுதியாக இருக்குது. இதில் வந்து பாத்ரூம் போகிறதுக்கான அந்த ஒரு 3 டாய்லெட்டுடைய இது தெரியுது, சிறுநீர் கழிக்கிற அந்த பகுதி இது. இதில் வந்து ஹவுஸுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹவுஸு குல்லத்தைன்ற சொல்லுவாங்க ஷாஃபி மதம் அப்படி அளவுக்கான இது கட்டியிருக்காங்களான்றது புரியல. ஹைர் அல்லாஹ் அந்த பள்ளிவாசலையும் விரைவில் ஹயாத்தாக்குவதற்கு இங்கே முஸ்லீம்கள் வருவதற்கும் இங்கெல்லாம் துவா செய்யுங்க. பாத்ரூம் கானா அந்த காலத்துலேயே பாத்ரூம் கானா.
ரொம்ப சின்னது, உட்கார முடியாது.
அல்லாஹ் அக்பர்.